அவருக்கு இருந்த அந்த குடிப்பழக்கம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்குது. அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட.
கமல் பொதுவா எந்த இறப்பு நிகழ்வுக்கும் பெரும்பாலும் போய் நம்ம பார்த்தது கிடையாது.
கமலுடைய பிறந்த நாள் வந்துச்சுன்னா சென்னை முழுக்க கமல்ஹாசனை வாழ்த்தி வந்து ஒரு போஸ்டர் ஒட்டுவார். எல்லா ரசிகர்களும் ஒட்டுவாங்க. ஆனால் அதில் ரோபோ சங்கருடைய போஸ்டருங்கிறது தனியாக. பாலச்சந்தர் இறந்தப்ப கூட கமல் வரல, சந்திரஹாசன் இறக்கும் போதும் கமல் வரல.
வரல.
அவர் இங்கே வந்ததுங்கிறது உண்மையிலேயே
அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு, பாலா பண்றது ஸ்கேமு, சர்வதேச கைக்கூலி அவரு அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. அதற்கு பாலா அவர்களும் வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தார்.
யார் இந்த K P Y Bala? Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு ஸ்கேமு, இவன் மாட்டோன்னு நினைச்சா வாங்கடா அடிக்கலாம்.
அள்ளி வாரி வழங்குறான் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே அது உறுத்தலாக இருக்குது. என்னடா அது இப்படி அள்ளி கொடுக்குறானே, அப்போ இவனுக்கு வேற யாராவது பணம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக கண் கொண்டு பாலாவை பார்த்ததனுடைய விளைவு தான் இதுன்னு நினைக்கிறேன்.
ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளவோ பண்றாங்க.
இப்போ விஜயகாந்த் வந்து வள்ளல்ங்கிறது தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மக்களுக்கும் தெரியும். எப்படி தெரியும்? விளம்பர நோக்கத்தில் எடுக்கிறதாவே வச்சுக்கோமே, அதனால என்ன பிரச்சனை? பாலா குறித்து இந்த பரவுகிற வதந்திக்கு பின்னால் ஏதோ ஒரு ஒரு மோட்டிவ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா,
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் பிஸ்மி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழ் சினிமாவில் ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம், robo shankar அவருடைய இறப்பு. இதில் நிறைய முன்னணி நடிகர்கள்லேருந்து எல்லாருமே போய் நேரில் அஞ்சலி செலுத்தினாங்க. அவர் அந்த அளவுக்கு வந்து ஒரு பங்களிப்பை கொடுத்துருக்காரு அப்படின்றத நம்ம வந்து பார்க்க புரிஞ்சிக்க முடியுது. உங்களுடைய பார்வை?
இல்லாமல் robo shankar வந்து ஒரு மிக திறமையான கலைஞர் தான், அதில் எந்த மாற்றமே இல்லை. எந்த பின்னணியும் இல்லாமல் சின்ன திரையிலிருந்து அங்கே தன்னுடைய திறமையை நிரூபித்து அதை ஒரு விசிட்டிங் கார்டாக வச்சு சினிமாவுக்குள் வந்து பார்த்திங்கன்னா பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய அளவில் வளர்ந்து வந்தார். அதுக்கு வந்து அவருடைய திறமை தான் முக்கியமான காரணம். அது திறமைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும், ஒரு தனித்தன்மை மிக்க திறமை அதுதானே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு தனித்த அடையாளம் கிடைக்கணும் அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும். ஸோ அப்படி வளர்ந்து வந்தவர் தான் robo shankar. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா அவருடைய அகால மரணம் அப்படிங்கிறது உண்மையிலே எல்லாருக்குமே ஒரு பேரதிர்ச்சி தான். பட் அதுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி கேள்விப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா அவருக்கு இருந்த அந்த குடிப்பழக்கம் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வந்து பரவலாக இருக்குது. அது கிட்டத்தட்ட உண்மையும் கூட. நான் பொதுவாக சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த சினிமாக்காரர்களுடைய லைஃப் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது. நம்ம ரோபோ சங்கரை வச்சு சொல்லலை, பொதுவாக நம்ம சொல்லணும் அப்படின்னா சினிமாக்காரர்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா மக்களில் ஒருத்தனா, இப்போ நாதா நீங்களும் நானும் எங்கே டீ குடிக்கிறோமோ அங்கே தான் இவங்களும் டீ சாப்பிடுவாங்க, நீங்களும் நானும் எங்கே புழங்குறோமோ அங்கே தான் இவர்களும் புழங்குவாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் ஒரு பட வாய்ப்பு, ரெண்டு பட வாய்ப்பு, அப்புறம் ஒரு வெற்றி கிடைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த வாழ்க்கையிலிருந்து முற்றிலுமாக அப்படி துண்டித்து கொண்டு அவங்க வேறொரு வாழ்க்கைக்கு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மக்களோட இருக்கவே மாட்டாங்க. ஒரு தனித்த வாழ்க்கை இருக்கும்போது அவங்களுக்குன்னு வந்து ஒரு நண்பர்கள் கூட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நினச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட அவங்களால கலந்து வாழ முடியாதுங்கும் போது அவர்களுடைய அந்த வாழ்க்கை இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒரு கேளிக்கை அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா மாறி, அதில் இந்த குடிப்பழக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு தினந்தோறும் குடிக்கிற பழக்கத்துக்கு வந்து ஆட்பட்டு, ஸோ இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையாகவே மாறிடும்.
அவருடைய
இன்னொரு கட்டம், இந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு பட வாய்ப்பு குறையும் போது அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக மாறி அதற்கான நிவாரணமாகவும் மீண்டும் பார்த்திங்கன்னா இந்த பழக்கத்துக்குள்ளேயே இன்னும் தீவிரமாக போவாங்க. ஆக நீங்கள் சினிமாவில் இவங்க வாழ்ந்தாலும் சரி வீழ்ந்தாலும் சரி இந்த குடிங்கிறதையே தவிர்க்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது. அதுதான் பல பேருடைய அகால மரணங்களுக்கு காரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட இவருடைய மரணத்துக்கும் அதுதான் காரணம்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் ரொம்ப எமோஷ்னலாக வந்திருந்தாங்க. குறிப்பாக வந்து எஸ்கே சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து அவர் வரும்போதே அவருடைய அந்த அந்த முகத்திலே தெரிஞ்சிச்சு அப்படி ஒரு சோகம். கமல் பொதுவாக எந்த இறப்பு நிகழ்வுக்கும் பெரும்பாலும் போய் நம்ம பார்த்தது கிடையாது. ஆனால் இங்கே வந்திருந்தாரு. அந்த ஃபேமிலி வந்து அவர்கிட்ட அந்த அளவுக்கு கட்டி பிடிச்சிருந்தாங்க. அந்த
அதான் கமலிடம் ஏற்பட்ட மாற்றம்ங்கிறது உண்மையிலேயே நமக்கே அது ஒரு ஆச்சரியத்தை கொடுத்தது தான். என்ன காரணம் அப்படின்னா, பாலச்சந்தர் இறந்தப்ப கூட கமல் வரல.
வரல, தனியாக தான் ஒரு நிகழ்வு பண்ணாரு.
எல்லாத்துக்கும் மேலே அவருடைய அண்ணன் சந்திரஹாசன் இறக்கும் போதும் கமல் வரல. அமெரிக்காவிலே எங்கேயோ இருந்தார், சிங்கப்பூர் வரைக்கும் வந்துட்டு திரும்பி போயிட்டார்.
ம்.
ஸோ அப்போ கேட்டால் அவர் இறப்புக்கெல்லாம் வர்றது எனக்கு பிடிக்காது அல்லது அந்த மாதிரி ஏதோ ஒரு காரணம்லாம் சொல்லியிருந்தார். அவர் இங்கே வந்ததுங்கிறது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியம் தான். ஒருவேளை இந்த வயது வந்து அவருக்கு ஒரு புதிய பக்குவத்தை கொடுத்துச்சா என்னங்கிறது தெரியல. எல்லாத்துக்கும் மேலே robo shankar வந்து கமலுடைய மிக தீவிரமான ரசிகர். நீங்கள் கூட பார்த்துருக்கலாம், கமலுடைய பிறந்த நாள் வந்துச்சுன்னா சென்னை முழுக்க, என்ன நம்ம பார்த்தது சென்னையில் தான், ஒருவேளை தமிழ்நாடு முழுக்க கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம், ம், ம்.
கமல்ஹாசனை வாழ்த்தி வந்து ஒரு போஸ்டர் ஒட்டுவார். எல்லா ரசிகர்களும் ஒட்டுவாங்க. ஆனால் அதில் ரோபோ சங்கருடைய போஸ்டருங்கிறது தனியாக தெரியும். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கமல் மீதான தன்னுடைய அபிமானத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவர் வந்து அப்படியே வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பார். நான் கூட சமீபத்தில் கேள்விப்பட்டேன், கமலுடைய பழைய படம் ஏதோ ஒன்று சமீபத்தில் அங்கே கமலா தியேட்டரில் ஸ்பெஷல் ஸ்க்ரீனிங் பண்ணுறாங்க. அங்கே இவர் போயிருக்கார். பார்த்தா ஒரு சாதாரண ஆடியன்ஸாக இவரும் படம் பார்க்குறாரு. அந்த பாடல் காட்சி திருப்பி நீங்கள் ஒன்ஸ் மோர் போடுங்க அப்படின்னு தியேட்டரில் இருந்து பயங்கரமாக ஒரு அலப்பறையை கொடுத்து, அதுக்கப்புறம் அந்த ஓனர் வந்து அவர்கிட்ட இவர் அந்த கோரிக்கையை விடுத்து அதுக்கப்புறமா அந்த ஒன்ஸ் மோராக அந்த பாட்டை போட்டாங்கலாம் சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு கமல் மீது பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான அபிமானம் கொண்ட ஒரு ரசிகர். ஸோ அது கமலுக்கும் தெரியும். பல்வேறு சந்தர்ப்பங்களில் இவரும் அதை வெளிப்படுத்தியிருக்காரு, அதை அதை அவரும் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால என்னென்னா இவருடைய இழப்புங்கிறது உண்மையிலேயே கமலை பாதித்து வந்திருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி அந்த இறப்புல முக்கியமா பேசப்பட்டது அவருடைய ரோபா சங்கருடைய மனைவி பிரியங்கா அவரை நடனமாடி வழி அனுப்புனாங்க, இப்படியா பண்ணுவாங்கன்ற மாதிரி நிறைய எதிர்வினைகள் கிளம்புச்சு. அதுக்கு வந்து நிறைய பேர் அது அவங்க உரிமை, ஒருத்தவங்க வந்து துர்க்கத்தை எப்படி வேணா வெளிப்படுத்தலாம், அவங்களை இணைத்தது அந்த நடனம் தான், அந்த காதல் உருவானதே அந்த நடனத்தால தான் அப்படின்ற மாதிரி நிறைய பதிவுகள்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு.
அதாவது ரோபோ சங்கருடைய மனைவி வந்து ஒரு குரூப் டான்ஸர், அதுதான் நான் கேள்விப்பட்ட தகவல். அப்போ அவருக்கு தெரிந்தது வந்து நடனம் தான். ஸோ தன்னுடைய காதல் கணவருடைய மறைவு, அவரை வழி அனுப்புகிற அந்த நேரத்தில் வந்து நடனமாடி தன் கணவரை வழி அனுப்புனார். அது வந்து அவங்களுடைய வெர்ஷன், அதை அப்படியே நம்ம எடுத்துக்க வேண்டியது. அதில் என்ன நமக்கு சிக்கல் இருக்குது.
ம்.
ஆனால் என்னென்னா நம்மளுடைய பொது புத்தியில் என்ன உறைஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு வீட்டில் வந்து ஒரு மரணம் நிகழ்ந்தால் அந்த வீட்டு பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாது, அந்த வீட்டிலிருந்து அந்த பாடி வெளியில் வரும்போது அந்த வீட்டை தாண்டி அவங்க வரக்கூடாது அப்படிங்கிறது தான் நமக்குள் உறைந்த பொது புத்தியாக இருக்குது.
ம்.
ஸோ அதை தாண்டி வந்து ஒரு பெண் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அது இவங்களுக்கு பெரிய ஒரு கலாச்சார அதிர்ச்சியாக இருக்குது.
ம்.
இன்னும் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து பெண்கள் கொல்லி போடுறதே நம்ம பார்க்குறோம். அதனால் காலம் மாறிவிட்டது அப்படிங்கிறத இந்த விமர்சனம் பண்ணுறவங்க புரிஞ்சுக்கிட்டா போதும்.
இது வந்து ரொம்ப ஒரு அரக்கத்தனமான கொடூரத்தனமான ஒரு சமூகமா மாறிட்டு இருக்கிறதுக்கான வெளிப்பாடு இல்லையா?
எல்லா காலத்திலும் இந்த சமூகம் அப்படி தான் இருந்தது. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் நினைக்கிறார் அப்படின்னா, இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்காரரே அப்படி நினைக்கிறார் அப்படின்னா அது நமக்கு தெரியாது, அல்லது நான் நினைக்கிறேன்னா அது உங்களுக்கு தெரியாது. இதுதான் கடந்த காலம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியான்னு வந்து எல்லார் கையிலும் அந்த சமூக ஊடகங்கள் இருப்பதால் நான் என்ன நினைக்கிறேங்கிறத உடனே நான் போடுறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கும் போது இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்னங்கிறது எனக்கு தெரியுது, என்னுடைய மைண்ட் செட்டு உங்களுக்கு தெரியுது.
வன்மம் அதிகமாயிடுச்சு. இல்ல வன்மம் வந்து அதிகமா வெளியே தெரியுது.
ஆமாம் ஆமாம். ஸோ இந்த இந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாருடைய மைண்ட் செட்டும் வெளியில் தெரியும் போது இப்போ நமக்கு உள்ளூர உள்ளதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. ஸோ அதை வச்சு நம்ம இந்த முடிவுக்கு வர்றோம். பட் எல்லா காலத்திலும் சமூகம் இப்படி தான் இருந்தது. அளவு வேணால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்.
ரோபோ சங்கர் அவருடைய குடும்பத்துக்கு திரைத்துறையிலிருந்து ஏதாவது தருவதற்கான உதவிகள் மேற்கொள்வதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, கண்டிப்பாக இருக்குது. எப்பயுமே அவர் மீது அபிமானம் கொண்டவர்கள் நிச்சயமாக அந்த உதவிகளை செய்வாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ நான் கூட கேள்விப்பட்டேன், துபாயில் வந்து கண்ணன் ரவின்னு ஒரு தயாரிப்பாளர் இருக்கார். அவர் இங்கிருந்து செல்கிற திரையுலக கலைஞர்களுக்கு எல்லாமே அவர் தான் அங்கே ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருப்பார்.
ம்.
அவர் வந்து ரோபோ சங்கருடைய மரண செய்தி கேட்ட உடனே இம்மீடியட்டாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா அவங்க வீட்டுக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொன்னதாக எனக்கு இன்றைக்கி துபாயிலேருந்தே ஃபோன் போட்டு சொன்னாங்க.
ம். ம்.
ஸோ அந்தளவுக்கு நிச்சயமாக உதவி பண்ணுவாங்க. நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி சிவகார்த்திகேயனெல்லாம் ரோபோ சங்கர் மேலே ஒரு பேரன்பு கொண்ட ஒரு தம்பி தான் அவர்.
ம்.
அதனால் நிச்சயமாக அவரும் கூட ரோபோ சங்கர் குடும்பத்துக்கு உதவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கமல்ஹாசன், கமல்ஹாசன் மீது ரோபோ சங்கர் வைத்த அந்த அன்புக்கு வந்து இவர் எவ்வளோ வேணாலும் உதவி செய்யலாம், நிச்சயமாக செய்வாங்க.
ம்.
அதில் யாரும் கைவிட மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
சார், அடுத்து KPY Bala பற்றின ஒரு சமீபத்திய செய்திகள் வந்து மிக ஒரு பெரு பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. உமாபதி கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. பாலா பண்றது ஸ்கேமு, அது மாதிரி வந்து சர்வதேச கைக்கூலி அவர் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதற்கு பாலா அவர்களும் வந்து ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருந்தார். ஸோ இதுல உங்களுடைய பார்வை?
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன நபர் போட்ட பதிவு எனக்கு நான் பார்க்கல, அது என்னுடைய கவனத்துக்கும் வரல. ஆனால் பொதுவாக சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பாலா குறித்து இந்த மாதிரியான ஒரு செய்தி ஒன்று அப்படி பரவிக்கிட்டு இருக்கு.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்சு பாலா அப்படிப்பட்ட நபர் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். நான் தனிப்பட்ட முறையில் பழகிய வகையில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்படி கிடையாது. இன்னொன்று, அவருக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும்? இங்கே என்ன சிக்கல் அப்படின்னா, இங்கே சினிமாவில் இருப்பவர்கள் பணம் சம்பாதிச்சா நாம் வந்து ஒரு வசதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. லட்சங்களில் சம்பளம் வாங்கிய ஒருத்தர் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் சம்பளம் வாங்குறாருன்னா உடனே என்ன பண்ணுவார்னா ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒரு காரை வாங்கிடுவார். ஒரு ஒரு கோடி ரூபா சம்பளம் வாங்குற இடத்துக்கு வந்தார் அப்படின்னா ஒரு அஞ்சு கோடிக்கு வீடை வாங்கிடுவார். ஸோ இதுதான் இங்கே நடைமுறை. கிட்டத்தட்ட எல்லாருமே அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு பையன் திடீர்னு ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்கினான்னா அதை எழுபத்தஞ்சாயிரத்தை மக்களுக்கு கொடுக்குறான். அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கினான்னா நாலு லட்சத்தை அள்ளி வாரி வழங்குறான். அப்படிங்கும்போது எல்லாருக்குமே அது உறுத்தலாக இருக்குது. என்னடா அது இப்படி அள்ளி கொடுக்குறானே, அப்போ இவனுக்கு வேற யாராவது பணம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக கண் கொண்டு பாலாவை பார்த்ததனுடைய விளைவு தான் இதுன்னு நினைக்கிறேன்.
அதை வந்து பர்ஃபெக்டா ஷூட் பண்ணி அதை வந்து போடுறாங்க, ஷூட் பண்றாங்க.
இன்னொன்று, அவரை பார்த்தீங்கன்னா
இதை வந்து ஒரு உதவியா செய்யல, அவங்க வந்து ஸ்கேம் பண்றாங்க, ஆம்புலன்ஸ்லாம் வந்து டூப்ளிகேட் நம்பர்ல வச்சு பண்றாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், கடந்த காலங்களில் எவ்வளவோ நடிகர் நடிகைகள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம். அவங்க ஹெல்ப் பண்ணாங்க நமக்கு எப்படி தெரியும்? ஒரு வீடியோ எடுத்திருப்பாங்க அல்லது ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க, அது பத்திரிகையில் வந்திருக்கும், அதை வச்சு தானே நமக்கே தெரியும். இப்போ விஜயகாந்த் வந்து வள்ளல்ங்கிறது தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மக்களுக்கும் தெரியும். எப்படி தெரியும்? பத்திரிகையில் வந்தது தான். இவர் யாரோ ஒருத்தருக்கு உதவி பண்ணுவார், அது ஒரு ஸ்டில்லாக வரும், ஒரு பத்திரிகையிலையும் ஒரு தொலைக்காட்சியிலையும் வரும். அதை மக்கள் பார்த்துட்டு அடடா விஜயகாந்த் வள்ளலா அப்படின்னு அவங்க நினப்பாங்க. இது வந்து எல்லா காலத்துலேயும் இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ரீல்ஸ். நீங்கள் எல்லாமே ரீல்ஸாக மாறி போன ஒரு உலகம் அது. அப்படி இருக்கும்போது அவர் நாலு பேருக்கு உதவி பண்ணுறதே ஒரு ரீல்ஸாக எடுத்து போடுறாங்க, ஒரு ஷார்ட்ஸாக எடுத்து போடுறாங்க. அதன் மூலமாக அது மக்களுக்கு போகுது. அவருடைய நோக்கம் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி போட்டு இதை பார்த்து நாலு பேர் ஹெல்ப் பண்ணணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா நான் கொடுக்குறத வந்து நீங்கள் இப்போ விளம்பரப்படுத்தணுங்கிறது அவருடைய நோக்கம் இல்லை. அதில் விளம்பர நோக்கமும் இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. பட் அதே நேரம் அவர் அந்த நோக்கத்தில் மட்டுமே அதை எடுக்கிறது இல்லை. அதனால சரி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் விளம்பர நோக்கத்தில் எடுக்கிறதாவே வச்சுக்கோமே, அதனால என்ன பிரச்சனை? அவர் ஹெல்ப் பண்ணுறாருங்கிற செய்தி மக்கள்கிட்ட போகணும், அவ்வளவுதானே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏதோ ஒரு அந்நிய நாட்டு ஆட்கள்லாம் வந்து உதவி பண்ணுறாங்க அப்படின்னு ஆ இதெல்லாம் வந்து ஒரு மிகையான கற்பனையாக எனக்கு தோணுது.
கும்பலோட வந்திருக்காங்க, நேபாள கலவரம் மாதிரி இங்கேயும் ஒரு கலவரத்தை உருவாக்கிடுவாங்க சொல்றாங்க.
பட் இவர் அந்த அளவுக்கான ஆள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நம்புகிறேன்.
இருபது லட்ச ரூபாய்க்கு எப்படி ஹாஸ்பிட்டல் கட்ட முடியும்? இத்தனை கோடி ஆகும் ஹாஸ்பிட்டல் கட் பண்றதுக்கு, அதுக்கான கட்டுமானம் இல்லையான்னு கேட்கறேன்.
நான் என்ன கேட்குறேன், இதை குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன். அவர் அவர் சம்பாதிக்கிற பணத்தில் சிறுக சிறுக சேர்த்து ஏதோ ஒரு உதவி பண்ணுறாரு, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன அவர் ஆஸ்பத்திரி கட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு அணுகுண்டு வச்சிருக்காருன்னு சொன்னால் அது குறித்து நீங்களும் பேசலாம், நானும் பேசலாம், யார் வேணாலும் பேசலாம். இன்றைக்கி அவர் ஒரு ஆஸ்பத்திரி கட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த கட்டத்திலேயே நீங்கள் அது குறித்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? பட் என்ன கேட்டால் இதுக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாலாங்கிறவர்
இது பாலாக்கு சொல்றீங்களா இல்ல இதை வெளியிட்டவருக்கு சொல்றீங்களா?
இல்லை, அந்த பாலா குறித்து இந்த பரவுகிற வதந்திக்கு பின்னால் ஏதோ ஒரு ஒரு மோட்டிவ் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா பாலாங்கிறவர் வந்து சினிமாவில் வந்து ஒரு பெரிய நடிகர்லாம் கிடையாது. இப்போ தான் ஒரு ஒன்று ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் தான் அவர் ஹீரோவாக நடிச்சிருக்காரு.
ம் ம்
அப்படி இருக்கும்போது அவர் குறித்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு செய்தி எடுத்துகிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? அப்போ இதற்கு பின்னால் வந்து வேற ஏதோ ஒரு நோக்கம் இருப்பதாக தான் நான் நினைக்கிறேன்.
ஒருவேளை அந்த ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண காலகட்டம், அது கூட வந்த படங்கள்லாம் வந்து பிரச்சனையா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும் போதே பாலாவும் அந்த இயக்குனருமே ஒரு செய்தி சொன்னாங்க. அதுலேயே நமக்கு ஒரு முரண்பாடு உண்டு. என்னென்னா, நாங்கள் எங்கே போஸ்டர் ஒட்டினாலும் கிழிச்சிடுறாங்க, எங்கேயுமே எங்களுக்கு தியேட்டர் தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு ச அந்த சிவகார்த்திகேயன் படத்தை டார்கெட் பண்ணுற மாதிரி அவங்க பேசினாங்க. பட் அதுவே கூட ஒரு பப்ளிசிட்டிக்காக பேசினதாக தான் எனக்கே தோணுச்சு. ஏன்னா பாலா வந்து சிவகார்த்திகேயனுக்கு நிச்சயமாக போட்டி இல்லை. இவருடைய படம் வர்றதுனால அந்த மதராசி படம் எந்த வகையிலையும் பாதிக்க போகிறதில்லை. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த படத்தை தடுக்கணும்? ஆனால் பொதுவாகவே தியேட்டருக்காரங்களை வந்து எதுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்னா பெரிய ஆர்டிஸ்ட் படங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அது வழக்கமாக உள்ளது தானே. ஆனால் இவர் என்னன்னா இதை சிவகார்த்திகேயன் சொல்லி தான் தியேட்டருக்காரங்க நமக்கு ஸ்க்ரீனிங் ஒதுக்கலைங்கிற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இதுவே ஒரு மிகையான பேச்சாக தான் நான் பார்க்குறேன். அதனால் இவர் விவகாரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதே நம்மளால் அனுமானிக்க முடியல. அதுதான் உண்மை.
ஒரு பத்திரிகையாளரா இத்தனை வருஷமா நீங்க ஃபீல்ட்ல இருக்கிற நீங்க ஒரு பாலாக்கு ஒரு ஒரு சின்ன பையன் வளர்ந்து வராப்புல என்ன அட்வைஸ் கொடுக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவர் வந்து பெரிய அளவில் வந்து தன்னுடைய சக்திக்கு மீறி உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை நான் பாலாகிட்டேயே நேர்லேயே சொன்னது தான். நான் என்ன சொன்னேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது, அந்த அளவை தாண்டி போயிடாதீங்க. ஏன்னா இந்த சினிமா அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நம்மளை கைவிடும். இது அப்படிப்பட்ட துறை தான் அது. எல்லா திறமையாளர்களுக்கும் எல்லா நேரத்திலும் இந்த சினிமா வாழ்க்கை கொடுக்கணும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் கொஞ்சம் உங்களுடைய அந்த ம மற்றவங்களுக்கு உதவணுங்கிற நோக்கம் வந்து ரொம்ப சரி, அதில் மாற்றமே இல்லை. அதே நேரம் உங்களையும் நீங்கள் கவனத்தில் வச்சிங்க அப்படிங்கிறத நான் அவரிடம் சொன்னது. அதையே தான் நான் இந்த இடத்துலையும் சொல்கிறேன். ம்,
மிக்க நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய பல தகவல்களுக்கும்.
நன்றி.